Theni மாவட்டம் நீதிமன்ற வளாகத்தில் இரவிலும் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வழக்கறிஞர்கள். வழக்கறிஞர்கள் மீது போடப்பட்ட பொய்யான வழக்கை ரத்து செய்ய வேண்டும், கட்டிடங்களை சேதப்படுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தை தொடர்வோம் என வழக்கறிஞர்கள் அறிவித்தனர்.
தேனி மாவட்டம் தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பஞ்சமி நில தாழ்த்தப்பட்ட மக்கள் தடுப்பு சுவர்கள் மற்றும் புதிய கட்டிடங்களை கட்டி உள்ளனர். அதை மற்றொரு சமுதாய தூண்டுதலின்படி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த சிலர் அந்த இடம் ஆக்கிரமிப்பு செய்யும் நோக்கத்துடன் சேதப்படுத்தி உள்ளனர். இது குறித்து சேதப்படுத்தியவர்கள் மீது காவல்துறையிடம் முறையாக புகார் அளித்துள்ளனர். இதனிடையே காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்காமல் எதிர்மனுதாரரிடம் பொய்யான புகார் பெற்றுக்கொண்டு வழக்கறிஞர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையை கண்டித்து நேற்று நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டதோடு இன்று காலை முதல் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் வழக்கறிஞர்கள் காலையில் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தை இரவிலும் தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தில் அமர்ந்து தங்களது உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். மேலும் கட்டிடங்களை சேதப்படுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும், வழக்கறிஞர் மீது போடப்பட்ட பொய் வழக்கை காவல்துறையினர் ரத்து செய்யும் வரை தொடர் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டதோடு நீதிமன்ற வளாகத்தில் அமர்ந்து தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தையும் தொடர்வதாக தெரிவித்துள்ளனர்.